பாண்டிய வம்சமடா, பார்த்து வந்த தெய்வமடா. பசும் பொன்னார் பேரை சொன்னால் பக்தி மனம் வீசுமடா, பக்தி மனம் வீசுமடா.
பாண்டியர் வம்சமடா, பார்த்து வந்த தெய்வமடா.
பசும் பொன்னார் பேரை சொன்னால் பக்தி மனம் வீசுமடா, பக்தி மனம் வீசுமடா.
பாண்டியர் வம்சமடா.
முக்குளத்தில் வந்த மகன் முத்துராமலிங்க மகன். தா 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 தா.
முக்குளத்தில் வந்த மகள் முத்துராமலிங்க மகள்.
முக்குளத்தில் வந்த மகள் முத்துராமலிங்க மகன்.
ஆஹா ஆஹா.
எக்குளமும் போற்றுகின்ற எங்கள் குல தேவர் மகள்.
குலமும் போற்றுகின்றேன் எங்கள் குல தேவர் மகள்.
எக்குளமும் போற்றுகின்ற எங்கள் குல தேவர் மகள்.
பாண்டிய வம்சமடா,
பார்த்து வந்த தெய்வமடா, பசுமொன்னார் பேரை சொன்னார் பக்தி மனம் வீசுமடா.
பசும் பொன்னாகரே சொன்னா பத்தி மனம் வீசுமடா.
வள்ளுவல் வாக்கை கேளு, வள்ளலாறு போக்கப்பாரு.
ஆஹா. வள்ளுவன் வாக்கி கேட்டு வள்ளலார் போற்றைப்பாரு.
வாழ்ந்த மகன் தேவருக்கு கோவிலையும் கட்டிப்பாரு.
வாழ்ந்த மகன் தேவருக்கு கோவிலையும் கட்டிப்பாரு.
பாண்டிய வம்சமடா,
பார்த்து வந்த தெய்வமடா,
பசுமொன்னார் பேரை சொன்னால் பக்தி மனம் வீசுமடா, பக்தி மனம் வீசுமடா.
பக்தி மனம் வீசுமடா, பக்தி மனம் வீசுமடா.
சூரியனை கண்டால் தாமரை மலரும், சந்திரனை கண்டால் அல்லி மலரும். போற்றும் பதிட்டையமும் ஓமமும் ஆயிரமும் ஏற்றும் ஜபக்கும் எட்டுக்கும் தான் அடுக்கும் ஆட்டிய சக்கரம் அறிந்து கொள்வரே. பதிட்டை என்பது பிராண பிரதிஷ்டை. இந்த பிராணன் என்பது உயிர். இந்த உயிர் இருக்க தொட்டி உடம்புல எல்லாம் சொந்தமா இருக்கும். கீழே விழுந்து கிடந்தா பார்க்க முடியுமா?
முடியாது.
எறும்பு முக்கியமோ ஈ உட்காருமோ யாருக்கும் தெரியாது. ஆனால் விடிய விடிய அழுக்கு தேய்ச்சி குடிக்கிறோம். இந்த உடம்பை அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அழுக்கு தேய்ச்சி குளிக்கக்கூடிய நம்ம இந்த உள்ளத்தை என்னைக்காவது கழுவி இருக்கிறோமா? உள்ள சுத்தமாக இருக்குன்னு நினைக்காது நினைச்சிருக்கிறோமா? அது மட்டும்தான் ஆன்மீகத்தன்மை. அந்த உள்ளத்தையும் கொடுத்த பகவான் முருகனுக்கு சமமாக போற்றக்கூடியது. ஆமா, கலியுக தெய்வம் கந்தன் என்றால் நினைவுக்கு வருவது தெய்வீக திருமானார் தான். அகத்தியர் கூட வரமாட்டேங்காரு, அருணகிரி கூட நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரல. ஆனா முருகப்பெருமான் அவதாரம்டா யாரை சொல்றோம்? தெய்வீக திருமணார் மட்டும்தான் சொல்றோம். அப்படிப்பட்ட தன்மை உலகத்துக்கெல்லாம் கொடுத்த மகான்கள். நம்ம பசுமணியிலே பிறந்த மகன்.
பசும்பொனிலே பிறந்த மகன் கதையை கேளையா, மனிதரில்லை பழனிமலை முருகன் தானையா.
பசும்பண்ணிலே பிறந்த மகான் கதையை கேளையா, அவர் மனிதனிலே பழனி மலை முருகன்தானையா.
அதை கெட்ட நெஞ்சில் அன்பு ஊற்றடுக்கும், ஒரு பட்ட மரம் கூட பால் கொடுக்கும்.
பசும்பண்ணிலே பிறந்த மகான் கதையை கேளையா, அவர் மனிதனிலே பழனி மலை முருகன்தானையா.
இந்திராணி கண்ணுமணி பெத்தெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெத்தெடுத்த முத்துமணி,
தென்மரவ சீமையிலே தேசமெங்கும் யானியடி.
தென்மராவர் சீமையிலே தென்றதுரு ஞானமணி,
தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீமே தேசத்துக்கு ரோசா,
தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா செந்தில் வடிவேலன்.
இந்த ரோசா.
பசும்பொனிலே பிறந்த மகன் கதையை கேளையா.
அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
சொத்து பத்து கோடி உண்டு பட்டு வச்சு வாழ்ந்ததில்லை,
சொத்து பத்து கோடி உண்டு பத்து வச்சு வாழ்ந்ததில்லை,
சொந்த பந்தான் ஒரு உண்டு சொந்தம் என சொன்னதில்லை.
சொந்த பந்த நூறு உண்டு சொந்தமேன சொன்னதில்லை.
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
தேவர் மறைவாளே.
மூச்சு.
பசும்பொனிலே பிறந்த மகன் கதையை கேளையா.
அவர் மனிதனிலை பழனி மலை முருகன் தானையா.
அதை கெட்ட நெஞ்சில் அன்பு ஊற்றடுக்கும்,
இப்பட்ட மரம் அதில் பால் கொடுக்கும்,
ஒரு பட்ட மரம் அதில் பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம்.
அதில் பால் கொடுக்கும், அதில் பால் கொடுக்கும்.
இருந்தாலும் இருப்பதை கொண்டு சிறப்பாக செய்யக்கூடிய காலங்கள் வந்தாரை வாழ வைக்கக்கூடிய இந்த தமிழ் மொழியில் தமிழ் பெண்ணாகப்பட்டவர் சுந்தரவள்ளி திணைக்காவல் புரிகின்றார். திணை காக்கக்கூடிய மகளுக்கு துணை செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்டது. முருகப்பெருமானுடைய திருவிளையாடல் இல்லை வள்ளிங்கிற பொண்ணுக்கு திருமணம் நடத்தணும்.
ம்.
நம்ம வேலை என்ன வேலை? நல்ல பொம்பளை பிள்ளை இருந்தால் நல்ல பையனுக்கு கட்டி வைக்கணும்.
ஆனால் இப்போ என்ன ஆச்சு, இப்போ புரோக்கர் வேலை மாதிரி ஆக்கிட்டாங்க அதை.
காடமங்கலம் சப்பனி முருகன் அவருடைய சார்பாகவும், காடமங்கலம் தேவர் இளைஞர் பாசறை சார்பாக,
காடமங்கலத்தைச் சேர்ந்த என் பாசமிகு உறவினர்கள், நண்பர்கள், தேவர் இளைஞர் பெருமை சார்பாக ஏண்டா வருஷம் வருஷம் காடமங்கலத்தில் கண்ணாயிரமூர்த்தி ஐயனாருக்கு வருஷம் வருஷம் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. நல்ல உங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதே போல் எங்களை எல்லாம் உலகத்துக்கு எடுத்து காட்டக்கூடிய தன்மைகள், எங்கள் முக எங்கள் முகத்தையெல்லாம் உலகத்துக்கு காட்டுறது யார் இப்போ? என் மருமை தங்கப்பாண்டி, தம்பி தேவர் முடியா.
தேவர் மீடியா.
ஆமாம், சும்மா சொல்லக்கூடாது.
தேவர் மீடியா.
வேப்பங்குளம் கும்பாபிஷேகத்தில் மதுரை ஆதீனத்தோட உலகமெல்லாம் எடுத்து சொன்னது தேவர் முடியாது. ஏன்னா மலேசியா வரை என்னை கேட்டாங்க யார் யாருன்னு சொல்லி. அப்போ உங்களால் நாங்கள் உயர்ந்து போகிறோம். அப்பேற்பட்ட உங்களுக்கும் இந்த கலைஞர்களுக்கு எத்தனை பேர் பாடட்டும், என் மச்சான் ராமதாஸ் மாதிரி நான் பாட்டுக்குன்னு ஒரு ஆள் கிடைக்காது. நல்ல மனுஷன், புத்தி சரியில்லை அவ்வளோதே, மற்றபடி
ஏய் என்னையா?
என்னது புத்தி சரியில்லையா?
ஏ உங்க
அப்பேற்பட்ட திறமையை கொண்டு இறைவன் இருக்கின்றான்.
உன் கூந்தலுக்கு டையடியா?
என்னது
ம், பூரா நரைச்சி போச்சு.
அதெல்லாம் மனசு வேணுமையா, கீழே மேலேயும் வளர்றதுக்கு மனசு வேணும்.
ஏய் கீழே மேலையுமா
சும்மா வள இல்லைடா, கீழே என்ன பூலோகத்தில் விவசாயம் வளரணும், அதை சொல்ல வரேன்.
சாமி? ரொம்ப நாளா ரொம்ப நாளா
தயவு செய்து இது நாடகம், இங்கே நான் எது வேண்டாலும் பேசலாம். அதுக்காக இப்படி பேசுகிறான் நாரப்பேன்னு சொல்லி யாரும் கும்பாபிஷேகம் கொடுக்காம விட்டுறாங்க. இது வேற அது வேற. ஏன்னா ஏன்னா இப்போ ரொம்ப கும்பாபிஷேகம் இதை கெட்டு போச்சு. வர்ற வள்ளி போன வருஷம் சொன்னான் யார், அமர மனோரஞ்சனி, ஆமாம், கும்பாபிஷேகம் சிட்டை போட்டு வீடு வீடுக்கு கொள்ளை கொள்ளையடிச்சு போகிறான்னு சொல்லி. நாளைக்கு ராதாகிருஷ்ணன் வரானா பரவாயில்ல, அவன் கூட சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் தெய்வீக திருமகனை தெய்வீக திருமகனை தேடுதம்மா தேடுதம்மா, இதயம் இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா, இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா.
தெய்வீக திருமகனை தேடுதம்மா, தேடுதம்மா,
தெய்வீக திருமகனை தேடுதம்மா தேடுதம்மா, இதயம் இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா, இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா.
வாடுதம்மா. தெய்வீக திருமகனை தேடுதம்மா, தேவ இருட்டினிலே இருந்து வாடுதம்மா.
பொன்னான பசும்பொனிலே பிறந்த தங்கமே அந்த பன்னாட்டு தலைவர்களும் வாழ்த்தும் அங்கமே.
பொன்னான பசும்பொனிலே பிறந்த தங்கமே நம்ம பன்னாட்டு தலைவர்களும் வாழ்த்தும் தங்கமே.
என் நாட்டின் இனியவரும் அவரம்மா,
என் நாட்டில் இனியவரும் அவரமா.
என் நாட்டின் இனியவரும் அவரம்மா. இனி எங்கு நான் அவரை காண முடியுமா?
தெய்வீக திருமகனை தேடுதம்மா, தேவ இருட்டினிலே இருந்து ஆடுதம்மா, இருட்டிலே இருந்து ஆடுதம்மா.
ராமநாடு கண்டெடுத்த நல்ல தங்கமே, கவிஞர் ராமமூர்த்தி இதயத்திலே வாழும் தங்கமே.
ராமநாடு கண்டெடுத்த இதய தெய்வமே கவிஞர் ராமமூர்த்தி எழுதி வைத்து வாழ்ந்த சிங்கமே.
பொன்னான திருவடியை பாரம்மா,
பொன்னான திருவடியை பாரமா,
பொன்னான திருவடியை பாரம்மா. தேவர் புகழை நீயும் கொஞ்சம் பாடம்மா.
தெய்வீக திருமகனை தேடுதம்மா,
இதயம் இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா, இருட்டினிலே கிடந்து வாடுதம்மா. தெய்வீக திருமகனை
தெய்வீக திருமகன் தேடுதம்மா, தேடுதம்மா.
உலகவல்லை அடையாத புகழை தந்து கொண்டிருக்கக்கூடிய அழகு சார்ந்த பெருஞ்சாந்தி பெருவிழா இருந்தாலும் பெண்ணாகப்பட்டவள் குவினாலும் அவளை சந்தித்து நற்கழகத்திற்கான வழியை கிறக்க வேண்டும். வள்ளிக்கு முருகப்பெருமானுக்கு திருமணம் நடக்கும் போது, ஆனால் எதுக்காக திருமணம்? இல்லற வாழ்க்கை என்று சொல்லப்பட்ட நல்லறத்தில் இறங்க வேண்டும். ஆனால் வள்ளியாகப்பட்டவள் இந்த இடத்திலே திணைக்காவல் புரிந்து கொண்டிருக்கின்றார்.
ஓ
எதுக்கு முருகப்பெருமானுக்கு திணை காக்கணும்? இந்த தேனும் தினைமாவும் சாப்பிட்டா ஆயுள் விருத்தி. ஒரு குழந்தையோ ஒரு ஆம்பளையோ தேன் தினைமாவு வாரத்துக்கு ரெண்டு தடவை சாப்பிட்டா நூற்றி இருபது வருஷம் வரை வாழலாமா? இத்தனை பொம்னாட்டியை உட்காந்துருக்கிய, என்னைக்காவது புருஷன் குழந்தைகளுக்கு ஒரு தேன் தினைமாவு கொடுத்துருக்கியா?
தினை மாவை எந்த கடையில் வாங்கன்றே தெரிய மாட்டேங்குது. கம்மம்புல் அரைச்சி கூழ் கொடுக்கணும். எனக்காவது கம்மம்புல் கொடுத்துருக்கீங்களா? கிடையாது. அப்போ எதுவும் கிடையாது. ஆனால் கேட்டால் உங்களை முதல் தெய்வம்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ உங்களெல்லாம் தெய்வம்னு சொல்கிறதுக்கு வேலை இல்லாமல் போச்சு.
காப்பிடா
ஏன்னா காலங்கம் ஆடிவிட்டது. கலிகாலம், தாய் புத்தி சொன்னால் உதைத்திடும் காலம், உயர் தந்தையை சீரும் காலம், பேய் தெய்வம் என்று உரைத்திடும் காலம், அப்பெரியோர் சொல் கேளாத காலம், வாய் மதம் பிடித்த அநியாயக்காரருக்கு வாய்த்த கலிகாலம் என்று சொல்லிவிட்டார்கள். என்னதான் ஏழையாக பிறந்தாலும் ஏழையாக வாழ்ந்தாலும் ஒழுக்கம் மட்டும் இருந்தால் இந்த உலகத்தில் தலை சிறந்து விளங்கலாம் என்பதற்கு எனது வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டுது.
வாங்கிக்க,
ஆடினாலும் பாடினாலும் ஓடினாலும் கூட
சம்பளத்தை வாங்கிக்க.
எனது பாசமிகு மருமகள், எங்கள் அக்கா மகன் அரியநாச்சி, என் மகன் தமிழ்நாடு காவல்துறை முருகன் அவர் குடும்பத்தின் சார்பாக அறுநூறு ரூபாயும், செந்தூர் முருகன் சமையல் சர்வீஸ் சப்பானி முத்து, எங்கே போனாலும் தம்பி என்னை மறக்க மாட்டேன், அப்பேற்பட்ட சப்பானி முத்து சார்பாக ஐநூறு ரூபாயும், பெருமையான உள்ளங்களுக்கு அன்பளிப்பளித்த சொந்த பந்தங்களுக்கு நண்பர்களுக்கும் மறக்காத கிராம பொதுமக்களுக்கு என சார்பாக குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆமாம், கார் எடுத்து வந்திருக்கேன். காருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துடும் எப்படி? அதனால் சொந்த பந்தெல்லாம் கொடுக்க பாருங்கள், சரியா?
உன்னை யார் யா காரை எடுத்துகிட்டு வர சொன்னா?
போன போன தடவை இந்த மேலையில் நாலாயிரம் ரூபாய் வசூல் பண்ணேன்.
ஏயா சைக்கிளில் வர வேண்டியானே?
இந்த தண்டி வேணும் வருது, கார் இருக்கு உங்களுக்கு.
உன்னைய கார் நீ பிளேட்டில் வருவே, பிளேட்டு காசு கொடுப்பாங்க. ஊர் ஊருக்கு சாம்பார் சோறு தின்ட்டு வயிறு வாய் வச்சு போயிட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ, அப்படிப்பட்ட தேனும் தினைமாவு இப்படி
நான் தெரியாமல் கருவாடு சாப்பிட்டுக்கிறது.
இப்படி சொல்லித்தானே கும்பாபிஷேகம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் வச்சு பெண்ணாகப்பட்டவள் குவினால் அழகு படைத்தவள் இருக்கின்றாளே, அன்னவளை பார்க்கிற பொழுது மலர் கொடுத்தேன் என்பதை பார்க்கிற பொழுது மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்த ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாளாட்டம்மா,
மகனோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக மடிகி தவளும் உருவம் என் தந்தை முகமாக ஆடாத பொன்னுஞ்சலாடு பாடாத தெம்மாங்கு பாடு மலர் கொடுத்தேன் கைகுலுங்க மலைகளிட்டே மங்கை எந்த ராசாத்திக்கு நானே
இது ஒரு சீராட்டம்மா என்னையும்.
என்னையும் தாளாட்டம்.
அம்மாடி உள்மேடி பால் வண்ணமோ, அழகான பொன்சில்வம் தேன் சின்னமோ.
அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ.
மாதங்கள் பலமாக உருவானதோ,
மாதங்கள் பதமாக உருவானதோ,
மகராணி முகம் இங்கு மெருகேறுதோ.
ஆடாத பொன்னூஞ்சலாடு பாடாததம்மாங்கு பாடு.
ஆடாத மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே. இது ஒரு
இது ஒரு சீராட்டமா என்னையும் தாளாட்டமா.
கண்ணான மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராணி தாயாகிறாள்.
கண்ணாள மணவாளன் சேயாகிறான், கல்யாண மகராசி தாயாகிறான்.
கட்டில் கொண்டாடட்டும் என் பிள்ளையே,
கட்டில் கொண்டா அது என் பிள்ளையே,
தொட்டில் கொண்டாடட்டும் என் தெய்வமே.
ஆடாத பொன்னூஞ்சலாடு
பாடாத தெம்மாங்கு பாடு,
மலர் கொடுத்தேன்
கைகுலுங்க வளையலிட்டேன்,
மங்கை என்ற ராசத்திக்கு நானே.
இது ஒரு தீராட்டம்மா என்னையும் தாளாட்டம்மா.
ஓ,
தாளாட்டக்கூடிய பெண்ணாக இருக்கின்றார். ஏன் வந்தார், எதற்காக வந்தார் என்று பார்க்கிற பொழுது அழகு படைத்தவள் விளையாடுகின்றவள் அழகு.
இங்கு நாரதராக நடிக்கும் நமது அன்பு மாப்பிள்ளை குருக்கள் சத்யேந்திரன் அவர்களுக்கு நமது திருமலைபுரம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. குறைந்த விலையிலே கும்பாபிஷேகம் பண்ணுவார்.
அன்பு சார்ந்த என் கிராம பொதுமக்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் என சார்பாக என் குடும்பத்தின் சார்பாக நாடகத்தை அமைத்து கொடுத்த மரியாதைக்குரிய அத்தான் கிடாத்திற்கைச் சேர்ந்த முருகனவர் சார்பாக எனது ராதா செல்வி வரலை, அதனால் கோச்சுக்கிற வேணாம். அந்த மனுஷன் நல்ல மனுஷன் தான். வருஷ வருஷம் நாடகம் எவனாவது ஒருத்தன் வராட்ட நாடகம் அமர்த்தவங்களை பிடிச்சி வைய ஆரம்பிச்சுறாங்க. இதை காலத்தின் நீதி இருந்தாலும் அதையும் பொறுத்து காத்து எங்களை நடிக்க விட்ட கிராம பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
ஏ கும்பாசியம் பண்ணையில செந்தட்டியில் உட்காந்துட்டியா? சொரியது என்ன பின்னாடி?
ம் இருந்தாலும் அழகாக பெண்ணாக இருக்கின்றான். எட்டடி நோக எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து வருகசிய கொட்டி கிழங்கோ கிழங்கோ என்று குவினான் கவிச்சமரவர்த்தி கம்பனாகப்பட்டவன். அழகு படைத்தலாக இருக்கின்றாளே.
என்னைய பொட்டு விளையிருச்சு நேரம் ஐயா.
எல்லாம் அது வேர்த்து ஓடு, வேர்த்து ஓடுதா? வெயில் அப்படி அடிக்கல. ம் இருந்தாலும் அண்ணவளை பார்த்தால் போதுமா வேணாமா? காலம் கடந்து ஓடுது வரும். காலம் கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்தில் வட்டாது தேவரையா பேரு.
காலம் கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு, எந்த காலத்தில் வற்றாதே தேவரையா வேறு.
அகில உலகம் போற்றும் நம்ம தலைவர் யாரு?
அகில உலகம் போற்றி நீங்கள் தலைவர் யாரு?
பசும்பொன் ஊனா முத்து ராமலிங்க தேவரையா பேரு.
காலம் கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு, எந்த காலத்தில் வற்றாதே தேவரையா வேறு.
காலங்கடந்து காலங்கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்தில் வட்டாது தேவரையா பேரு. விஜயராமா விஜயராமா சிங்கம் போல் நடையழகா,
சிங்கம் போல் நடைய அழகா,
சிங்கம் போல் நடையழகா,
சிங்கம் போல் சிங்கம் போல் நடைய அழகா,
சிங்கம் போல் நடையழகா, தேசப்பட்டு உடையவரா,
சிங்கம் போல் நடைய அழகா, செல்ல மொழி பேச்ச அழகா,
நாட்டுக்கு உழைத்தாரடி கண்ணம்மா, அது நல்ல முத்து ராமலிங்கம் செல்லம்மா.
காலம் கடந்து ஓடுதுவார் காவேரி யாரு, எந்த காலத்தினில் வற்றாதே தேவரையா வேறு.
திருமண ஆசை இல்லை தேசப்பட்டு குறையவில்லை,
திருமண ஆசை இல்லை தேசப்பற்று குறையவில்லை,
திருமண ஆசை இல்லை தேசப்பட்டு குறையவில்லை,
திருமண ஆசை இல்லை தேசப்பற்று குறையவில்லை,
குளத்து சிங்கமாடு கண்ணம்மா, முக்குளத்து சிங்கமாடு கண்ணம்மா, அவர் முத்தூராமலிங்கமடி செல்லம்மா, அவர் முத்துராம லிங்கமடி செல்லம்மா.
காலங்கடந்து ஓடுதுவார் காவேரியாறு, எந்த காலத்தில் வட்டாதே தேவரையா வேறு.
அகில உலகம் போற்று நம்ம தலைவர் யாரு?
அகில உலகம் போற்றி நம்ம தலைவர் யாரு?
பசும்பொன் சூனா முத்துராமலிங்க ஐயா வேறு. காலம் கடந்து ஓடுது காவேரி யாரு, எந்த காலத்தில் வட்டாது தேவர் ஐயா பேரு.
ஓடுதுவார் காவேரி யாரு, தேவரையா பேரு.
வருகிறார் யார் என்று பார்க்கலாம். நமநாராயண மகன். சுந்தரம் நிறைந்த தும்பு பொஞ்சிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கே வந்தாள். அந்த மிகுந்த தேவத்தின் தெய்வம் முழங்கி வரும்.
திபி உள்ளங்க வரும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வணங்கி எந்த கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்த தம்பு பொன்னிறந்த மங்கை எந்த உலகு வருகிறான் காவலன்.
பட்டு வண்ணோ ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.